வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரவி கோவாவோட ஃபுட் ஃபெஸ்ட்டுக்கு போயிட்டு திரும்பி வந்திருக்க அவரோட சூட்கேஸ்ல இருந்து நீத்துவோட ட்ரெஸ் ஒன்று வெளியே வருது. இதை பாக்குற ஸ்ருதி, நீ எப்படா பொண்ணுங்க ட்ரெஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சேன்னு கேக்குறாங்க. அவரும் திகைச்சு போய், நான் ஏன் அதெல்லாம் போட போறேன், அது ட்ரெஸ் மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன், நீத்துவோட தான் இருக்குங்கிறாரு ரவி. நீத்துவோட ட்ரெஸ்ஸா அப்படின்னு அதிர்ச்சியோட கேக்குற ஸ்ருதி பட்டுன்னு அதை தூக்கி வீசிட்டு போன் எடுக்கிறாங்க. ஸ்ருதி ஸ்ருதி யாருக்கு கால் பண்றேன்னு கேக்குறாரு ரவி. அதுக்குள்ள அவங்க ரிங் பண்ணி காதுல வைக்க நீ தூக்குங்கிறாங்க ஸ்ருதி. ஏய் அவங்களுக்கு நீ எதுக்கு கால் பண்ற அப்படின்னு ரவி கேட்டுட்டு இருக்கும் போதே அங்க ரிங் போய் நீத்து போன் எடுத்துடுறாங்க. ஆ சொல்லுங்க ஸ்ருதிங்கிறாங்க. ஹாய் நீத்து, how are யூங்கிறாங்க ஸ்ருதி. ஆ I'm fine, நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு நீத்து கேட்க, ஆ ஃபைன், கோவா ட்ரிப் எல்லாம் சூப்பரா இருந்துச்சு போல அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஐயோ அப்படின்னு ரவி பதறிக்கிட்டு இருக்காரு. யா ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறாங்க நீத்து. நாங்க வின் பண்ணியிருக்கோம், ரொம்ப ஜாலியான ட்ரிப்பா இருந்தது அப்படின்னு நீத்து சொல்ல, ஸ்ருதி ஒரு சிரிப்பு சிரிச்சிட்டு, தெரியுது உங்க ஃப்ராக் ஒன்று ரவியோட சூட்கேஸ்ல இருந்தது அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, உடனே ஒண்ணுமே தெரியாத மாதிரி, ஓ ஆ ஐயோ சாரி சாரி ஸ்ருதி, நாங்க தங்கியிருந்த ரெசார்ட்ல ஒன்னா ட்ரெஸ் எல்லாம் வாஷிங்க்கு கொடுத்துருந்தோம், அதுல ஏதோ மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன், நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்னு நீத்து சொல்ல, ஓ it's okay, இதெல்லாம் சாதாரணமா நடக்கிறது தான், ரவியோட ஷர்ட் ஏதாவது உங்ககிட்ட மாறி வந்துருச்சான்னு பாருங்க அப்படின்னு ரவியோட தோல்ல கைய போட்டு இப்படி இப்படியுமா ஒரு ஆட்ட ஆட்டிட்டு சொல்றாங்க ஸ்ருதி. ஐயோ ஸ்ருதி என்ன பேசிட்டு இருக்கன்னு இவர் வர அவரோட வாயை மூடிட்டு, நீங்க அதை எடுத்துட்டு வாங்க, நான் உங்க ஃப்ராக்கை ரவி கிட்ட கொடுத்து அனுப்புறேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, ஸ்ருதி என்ன என்ன பேசிட்டு இருக்க அப்படின்னு ரவி சத்தம் இல்லாம கேட்டுட்டு இருக்காரு. நீத்து ஒரு பார்வை பார்த்துட்டு, ரவியோட ட்ரெஸ் எதுவும் என்கிட்ட இல்ல, என்னோட இதுதான் எப்படியோ மாறி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நீத்து சொல்ல, இதுக்குதான் பேக் பண்ணும்போது நல்லா பார்த்து கேர்ஃபுல்லா பேக் பண்ணுங்கிறது அப்படின்னு ஸ்ருதி அங்க பேசிக்கிட்டே ரவியோட தாடிய கொத்தா புடிச்சுக்கிட்டு நல்லா வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. அவரு வழியில ஆ ஆன்னு துடிச்சிட்டு இருக்காரு. நீங்க எதுவும் டென்ஷன் ஆகாதீங்க ஸ்ருதி அப்படின்னு நேத்து சொல்ல, இவங்க ஜாலியா ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு, நான் ஏன் டென்ஷன் ஆக போறேன், எனக்கு ஒரு டென்ஷனும் இல்ல, ஏன் அப்படி ஏதாவது எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, ஸ்ருதி ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு ரவி சத்தமே வராம கேட்டுட்டு இருக்க, ஆஹா சாரி அப்படிலாம் நான் ஒன்னும் எக்ஸ்பெக்ட் பண்ணல அப்படின்னு நீத்து சொல்ல, இல்ல உங்க ட்ரெஸ்ஸை எக்ஸ்பெக்ட் பண்ணிருப்பீங்கல்ல, நான் ரவி கிட்ட கொடுத்து விடுறேன் பை அப்படின்னு கூலா சொல்லிட்டு போனை வைக்கிறாங்க ஸ்ருதி. பையன்னு போனை வைக்கிற நீத்து, இவ நார்மலா கேக்குறாளா இல்ல டவுட் வந்து கேக்குறாளா ஒண்ணுமே புரியலையேன்னு இவங்க மண்டை பிச்சுக்கிறாங்க. ஸ்ருதி போனை வச்சுட்டு கோவமா அந்த பக்கம் போக குறுக்க கையை நீட்டி தடுக்கிற ரவி இப்ப எதுக்கு அவங்களுக்கு கால் பண்ணன்னு கேக்குறாரு. ஒரு சின்ன மிஸ்டேக்கை இவ்வளவு பெரிய விஷயமா மாத்துற அப்படின்னு ரவி கேட்க, ஏய் நான் எங்கடா மாத்துறேன், நீ எடுத்துட்டு வந்த ட்ரெஸ் தான் மாறி இருக்கு, உன் ட்ரெஸ் அவகிட்ட இருக்கான்னு கேட்டேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அதுக்கு எங்கிட்டயே கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பேனே, வாஷிங் போட்டு எடுக்கும்போது தெரியாம மாறி இருக்கும், அதுக்கே இவ்வளோ பெரிய சீன் கிரியேட் பண்ற அப்படின்னு ரவி சொல்ல, உனக்கு தெரியாம ட்ரெஸ் மாறி இருக்கலாம், ஆனா அவளுக்கு தெரியாம மாறி இருக்காது, இத அவ தெரிஞ்சே கூட பண்ணி இருக்கலாம் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அவங்க ஏன் தெரிஞ்சு பண்ண போறாங்கன்னு புரியாம கேக்குறாரு ரவி. மிஸ்டர் ஹஸ்பண்ட், ஒரு பொண்ணு ட்ரெஸ் விஷயத்துல அவ்வளோ கேர்லெஸ்ஸாலாம் இருக்க மாட்டா, உனக்கு இப்பவும் என்ன நடக்குதுன்னு புரியலல்ல அப்படின்னு ஸ்ருதி கேட்க, அவங்க ஏன் தெரிஞ்சு பண்ண போறாங்கிறாரு ரவி. ஸ்ருதி பாத்துக்கிட்டே இருக்க, என்ன நடக்குதுங்கிறாரு அவரு. அது உனக்கு புரியாம இருக்கிற வரல நல்லது அப்படிங்கிற ஸ்ருதி வேகமா அங்க இருந்து போயிடுறாங்க. என்ன சொல்லிட்டு போறா இவன்னு யோசிச்சுட்டு நிக்கிறாரு ரவி. ஸ்ருதி சுச்சுவேஷன் அழகா ஹேண்டில் பண்ணதோட நீத்துவுக்கு வாழைப்பழத்துல ஊசி ஏத்துன மாதிரி நைஸா விஷயத்த கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. மனோஜ் ஃப்ரெஷ்அப் ஆகி பாத்ரூம்ல இருந்து வெளியே வர்றாரு. ரோஹிணி குடுகுடுன்னு ஓடி வந்து அவரை ஹக் பண்ணிக்கிறாங்க. என்னாச்சு ரோஹிணி, ஏதோ ரொமான்ஸ் மூட்ல இருக்க போல அப்படின்னு அவரும் ஹக் பண்ணிட்டு கேட்க, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்கிறாங்க ரோஹிணி. எதுக்குன்னு கேக்குறாரு அவரு. இன்னைக்கு எனக்கு பிடிச்ச விஷயத்த நீ பண்ணியிருக்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அப்படியே ஒரு சுத்து சுத்தி நிறுத்தி, அப்படி நான் என்ன பண்ணேன்னு கேக்குறாரு மனோஜ். கிரிஷ் ஸ்கூலுக்கு போய் அவனுக்காக நீ சர்டிபிகேட் வாங்கினல்ல, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு ரோஹிணி ரொம்ப சந்தோஷத்தோடு சொல்லிட்டு மறுபடியும் மனோஜோட நெஞ்சில சாஞ்சி ஹக் பண்ணிக்கிறாங்க. அவரும் ஒரு கையால இறுக்கமா கட்டி பிடிச்சிக்கிட்டு, அதுக்கு எதுக்கு நீ சந்தோஷப்படுற, அவன் யாரோ நாம யாரோ அப்படின்னு மனோஜ் சொல்ல, நான் சந்தோஷப்படாம வேற யார் சந்தோஷப்படுவா, நான் தானே கிரிஷோட அம்மா அப்படின்னு ரோஹிணி தன்னை மறந்து சொல்லிட மனோஜ் பயங்கர அதிர்ச்சியாயி, என்னது நீதான் கிரிஷோட அம்மாவா அப்படின்னு தள்ளி நிறுச்சி முகத்தை பாக்குறாரு. ரோஹிணிக்கு திக்குன்னு ஆயிடுது. ஐயோ சந்தோஷத்துல உண்மையை உளறிட்டோமே அப்படின்னு நினைக்கிறவங்க அப்படியே முகத்தை லைட்டா தாழ்த்தி கண்ணெல்லாம் பெருசாக்கிட்டு ஆமாங்கிறாங்க. அப்படியே கண்ணை மெதுவா நிமித்திக்கிட்டு முகத்தை இறுக்கமா வச்சுக்கிட்டு, ஆமா நான் தான் கிரிஷோட அம்மா கல்யாணி அப்படின்னு ரோஹிணி சொல்ல, மனோஜ் பட்டுன்னு கையை எடுத்துக்கிறாரு. கல்யாணியா அப்படின்னு சாதாரணமா கேக்குறவருக்கு அப்பதான் உரைக்குது, ஐயோ இது பேய் பேர் இல்ல அப்படின்னு நினைக்கிறவரு, ஐயோ கல்யாணியா கல்யாணியா கல்யாணி கல்யாணி நீ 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 அப்படின்னு ஒரே தாவா கட்டில தாவி உட்கார்ந்துகிட்டு பயந்து நடுங்குறாரு. ரோஹிணி மெதுவா திரும்பி, ஏன் பயப்படுற, கிரிஷ் கிட்ட நீ உண்மையா இருக்கிற வரையிலும் நானும் உன்கிட்ட உண்மையா இருப்பேன், உன்னை ஒண்ணுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அப்படியே மெதுவா பின்னாடி போறவரை பயத்தோட பாத்துக்கிட்டே, நீ கிரிஷோட அம்மா தானே, அப்ப எதுக்கு என்ன வந்து கட்டி பிடிச்ச அப்படின்னு மனோஜ் கேக்குறாரு. ரோஹிணி அப்படியே மெதுவா ஒரு பக்கமா லீன் ஆகி thanks சொல்லதாங்கிறாங்க. முகத்தை உருன்னு கொஞ்சம் பயத்தோட வச்சுக்கிட்டு தேங்க்ஸ தள்ளி நின்னு சொன்னாலே போதும், அதான் நீ சொன்ன மாதிரி கிறிஷ் கிட்ட நான் நல்லா பேசுறேன்ல, என் ஒய்ஃப் உடம்புல இருந்து போயிடு அப்படின்னு மனோஜ் பேரம் பேசிட்டு இருக்காரு. அவ்வளவு சீக்கிரமா போயிடுவானா, நான் முடிக்க வேண்டிய வேலையும் நிறைய இருக்கு அப்படின்னு குரலை வித்தியாசமா வச்சுக்கிட்டு அப்படியே உருன்னு ஒரு திரும்ப திரும்பிட்டு சொல்றாங்க ரோகிணி. இன்னுமா அப்படின்னு மனோஜ் அதிர்ச்சி ஆகுறாரு. உம் அடுத்தது எனக்காக நீ ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு ரோகிணி கல்யாணி குரல்ல சொல்ல, ஆ என்ன என்ன உனக்கு பிடிச்ச கறி மீன் எல்லாம் படையல் வைக்கணுமா அப்படின்னு அவர் கேட்க, அதெல்லாம் இல்ல அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. பின்ன வேற என்னன்னு கேக்குறாரு மனோஜ். கிறிஷ் கிட்ட சொல்லி உன்னை டேடின்னு கூப்பிட சொல்ல போறேன் அப்படின்னு ரோகிணி அடுத்த குண்டை தூக்கி போட மனோஜ் பயங்கர அதிர்ச்சியோட பாக்குறாரு. பயமெல்லாம் அவரை விட்டு பறந்து போயிடுது. என்னது டேடியா, அவனை எதுக்கு என்ன டேடின்னு கூப்பிட சொல்ற அப்படின்னு மனோஜ் கேட்க ரோஹிணி அப்படியே ஒரு நைன்டி டிகிரி திரும்பி, ரோஹிணியோட முகம் மட்டும்தாங்க, அவனுக்கு தான் இப்ப அப்பாவும் இல்ல நானும் இல்ல அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அதுக்கு நான் வாடகை டேடியா வரணுமான்னு கேக்குறாரு மனோஜ். இது நல்ல கதையா இருக்கே, எவனோ வாங்கின கடனுக்கு நான் லோன் கட்டுற மாதிரி இல்ல இருக்கு அப்படின்னு மனோஜ் முட்டி போட்டுட்டு வஜ்ராசனத்துல உட்கார்ந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. இங்க பார், இனிமே என் பையனுக்கு யாருமே இல்லைங்கிற ஃபீல் வரக்கூடாது, அவன் இனிமே உன்னதான் டேடின்னு கூப்பிடுவான் அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு இருக்க மனோஜ் அந்த மாதிரி மெல்ல தவழ்ந்து முன்னாடி வந்து, ஹலோ பேய் மேடம், கொஞ்சம் சொன்னா கேளுங்க, அப்படிலாம் கூப்பிட சொல்லாதீங்க, அப்புறம் எல்லாரும் என்னதான் தப்பா நினைப்பாங்க, எனக்கு இன்னும் ஒரு குழந்தை கூட பொறக்கல அப்படின்னு மனோஜ் கெஞ்சிட்டு இருக்க ரோஹிணி வேகமா நாலேட்டு முன்னாடி வந்து, அதான் கிறிஷ் இருக்கால அப்படின்னு ரோஹிணி சொல்ல மனோஜும் கொஞ்சம் தைரியமா கட்டில விட்டு குதிச்சு பேய் மேடம் கல்யாணி கிட்ட வந்து, அவன் தான் என் பையன் இல்லையே அப்படிங்கிறாரு மனோஜ். ரோஹிணி அவரை ஒரு முறை முறைச்சிட்டு, இனிமே அவனை நீ உன் பையனாதான் பாத்துக்கணுங்கிறாங்க. ஆ என்னது இது ஓவரா கண்டிஷன்லாம் போடுற, அவன் டேடின்னு கூப்பிட்டா என் பேர் தானே கெட்டு போகும், அதெல்லாம் முடியாதுங்கிறாரு மனோஜ். அவன் அப்படிதான் கூப்பிடுவான் அப்படின்னு ரோஹிணி மிரட்ட, இங்க பாரு நீ இப்படிலாம் மிரட்டினா அப்புறம் நீ பேயா வந்திருக்க விஷயத்த எல்லார்கிட்டையும் சொல்லிடுவேன் அப்படின்னு மனோஜும் மிரட்டுறாரு. சொல்லு அப்படின்னு ரோஹிணி சாரி கல்யாணி தென்னாவட்டா சொல்ல திகச்சு போய் பாக்குறாரு. சொல்லு, உன் அம்மா உயிர் உனக்கு வேணான்னா போய் சொல்லு, உன் அம்மாவோட உயிர் போனா பரவாயில்லையா அப்படின்னு ரோஹிணி தலையை சாச்சிக்கிட்டு கேட்க, ஐயோ இல்ல இல்ல அவங்கள எதுவும் பண்ணிடாத பிளீஸ்னு கையெடுத்து கும்பிடுறாரு மனோஜ். அப்ப இனிமே கிறிஷ் உன்னை டேடின்னு தான் கூப்பிடுவான், அவனை எதுவுமே சொல்லக்கூடாது, புரியுதா அப்படின்னு கல்யாணி கேட்க மனோஜ் இல்ல ஆமான்னு நாலு பக்கமும் தலையை ஆட்டி வைக்கிறாரு. உம் அப்படின்னு ரோஹிணி மிரட்ட, ஆ ஆ புரியுது புரியுது புரியுது, அவன் அப்படியே கூப்பிடட்டும்னு ஒத்துக்கிறாரு மனோஜ்.
ரோஹிணி அவரை ஒரு முறை முறைச்சிட்டு ம் அந்த பயம் இருக்கணும் அப்படின்னு மனோஜை பார்க்க, அவரு ஒரு மாதிரி பயமும் திகிலுமா இருக்கிறவரு, அவன் எல்லாரும் முன்னாடி டேடின்னு கூப்பிட்டா எல்லாரும் என்னன்னு கேட்க மாட்டாங்களா அப்படின்னு மனோஜ் கேட்க, அதை நீ தான் சமாளிக்கணும் அப்படிங்கிறாங்க கல்யாணி பேயி. நான் சமாளிக்கணுமா அப்படின்னு மனோஜ் கேட்க, என்னை பொறுத்தவரையிலும் என் பையன் இந்த வீட்டுல நல்லா இருக்கணும், அவனுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது, அப்படி வந்தா நான் வருவேன் அப்படின்னு ரோஹிணி சொல்லிட்டு ரெண்டேட்டு எடுத்து வைக்க, வருவியா அப்படின்னு கேட்டுக்கிட்டே போறாரு மனோஜ். அப்படியே பேசிக்கிட்டே வர்ற ரோஹிணி படக்குன்னு விழுந்துடுறாங்க. ரொம்ப எதிர்பார்க்கலாம் வேண்டாம், தரையில எல்லாம் இல்ல, பெட்டு மேலதான் நல்லா ஜம்முன்னு படுத்திருக்காங்க. கல்யாணி கல்யாணின்னு கூப்பிட்டு பாக்குறாரு மனோஜ். எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல. ஓ பேய் போயிருச்சோ அப்படின்னு நினைக்கிறவரு பக்கத்துல வந்து ரோஹிணி ரோஹிணின்னு தட்டி கூப்பிடுறாரு. ரோஹிணியும் பயங்கர கோமால இருந்து கண்ணு முழிக்கிறவங்க மாதிரி ஆ அப்படின்னு உருண்டை புரண்டு எந்திரிச்சு என்னாச்சு மனோஜ் எனக்குங்கிறாங்க. அவரு ஆதரவா ரோஹிணியோட கைய பிடிச்சிக்க, மறுபடியும் தலை சுத்துற மாதிரி இருக்கு, நான் எப்போ உள்ள வந்தேங்கிறாங்க ரோஹிணி. அது நீ இப்பதான் வந்த, அந்த உன்னை மயக்கம் போட்டு விழுந்துட்ட அப்படின்னு மனோஜ் சொல்ல, என்னாச்சு எனக்கு, ஏன் எனக்கு இப்படி அடிக்கடி ஆகுது அப்படின்னு ரோஹிணி படு அப்பாவியா கேட்க, நம்ம லூசு மனோஜும் அதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தான் தெரியும்னு தனக்கு தானே சொல்லிக்கிறாரு. அடேங்கப்பா, பின்னி பெடல் எடுக்கிறீங்க ரோஹிணி. இந்த மாங்கா மனோஜும் கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லாம அப்படியே நம்புறாரு. ரோஹிணியோட நாடகத்தெல்லாம் பார்த்து நாமளே ஒரு காலத்துல எரிச்சலாகி டெரர் ஆயிட்டு இருந்தோம். இப்ப வேற வழி இல்லாம நொந்து நூடுல்ஸ் ஆகி காமெடியா ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனாலும் பாவம் பயப்புள்ள மனோஜ் தான் இன்னமும் பைத்தாங்கொல்லி முட்டாளாவே சுத்திட்டு இருக்கு. உடனே ரோஹிணி கொஞ்சம் பக்கமா வந்து என்ன காரணம்னு கல்யாணி வாய்ஸ்ல கேட்க, பக்கத்துல உட்கார்ந்து இருந்த மனோஜ் பதறி போய் நாலடி பின்னாடி போயிடுறாரு. இப்ப அதை நான் உன்கிட்ட சொல்ல மாட்டேன், அப்புறமா சொல்றேங்கிறாரு மனோஜ். ரோஹிணிய பக்கத்துல வந்து உட்காந்துட்டு அவரோட கையை கையில எடுத்து வச்சுட்டு ஏன் மனோஜுங்கிறாங்க. அதான் சொல்றேன்ல உனக்கு ஒண்ணும் இல்லைன்னு, சின்ன ப்ராப்ளம் தான், கவலைப்படாத, எல்லாம் சரியாயிடுங்கிறாரு மனோஜ். ரோஹிணி ம் அப்படின்னு தலையாட்ட, நீ கொஞ்சம் படுத்து ரெஸ்ட் எடு, படு படு படுன்னு கையில தட்டி கொடுத்துட்டு எழுந்திருக்கிறாரு. எம்மா அப்படின்னு அங்கிருந்து நைஸா ஓடிடுறாரு. அவரு ரூமை விட்டு வெளியே போனதும், சாரி மனோஜ், கிருஷ்ண நீ ஏத்துக்கணும், அதுக்கு இதை விட்டா எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னு தன்னோட நாடகத்துக்கு ஒரு காரணத்தையும் சொல்லிக்கிறாங்க ரோஹிணி. நேரா பூஜை ரூமுக்கு ஓடி வர்ற மனோஜ் கடவுளே அப்படின்னு கொஞ்சம் விபூதி எடுத்து நெத்தியில வச்சுக்கிட்டு அங்க இருக்க எல்லா சாமி படத்தையும் கடவுளே எல்லாரும் என்னை காப்பாத்தணும்னு தொட்டு தொட்டு கும்பிட்டுட்டு இருக்காரு. எப்படியாவது இந்த கல்யாணி கிட்ட இருந்து என்னை காப்பாத்துங்க கடவுளே, எப்படியாவது என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சுத்தி சுத்தி வென்றவரு, கடவுளே இந்த கல்யாணி பேய் வீட்டுல வேற யார் உடம்புலயாவது வந்திருக்க கூடாதா, எதுக்கு ரோஹிணி உடம்புல வந்துச்சு, இதை வச்சுக்கிட்டு யார்கிட்டையும் சொல்லவும் முடியல, அவ என்னடானா என்ன கிருஷ்ண டேடின்னு சொல்லி ஏத்துக்க சொ வைக்க சொல்றா, ஐயோ இதை எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல, சீக்கிரமா சீக்கிரமா அவளை ரோஹிணி உடம்புல இருந்து போக வச்சுடு, என்ன பேய்க்கு புருஷனா ஆக்கிடாத கடவுளே, எப்படியாவது என்ன காப்பாத்துப்பா அப்படின்னு மனோஜ் உருகி உருகி வேண்டிக்கிறாரு. அடுத்த நாள் பொழுது விடியுது. முத்து அவரோட பெட்ல உட்காந்து பணத்தை எண்ணிட்டு இருக்க ரோஹிணியும் மனோஜும் சாப்பிட்றாங்க. ரோஹிணியோட பார்வை பெட்ரூம் பக்கமே தான் இருக்கு. அவங்க ரொம்ப தவிப்பா அங்க பாத்துக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ ரவி வர கூடவே ஸ்ருதியும் வர்றாங்க. அப்பா சாப்பிட்டீங்களாப்பான்னு ரவி கேட்க, நான் சாப்பிட்டேன்ப்பா, நீங்க சாப்பிடுங்கிறாரு அவரு. முத்து பணத்தை எண்ணிட்டு இருக்காரு. இதை பாக்குற விஜயா, ஒழுங்கா படிச்சு நல்ல வேலையில சேர்ந்து லட்சக்கணக்கில் சம்பாதிச்சிருக்கலாம், அங்க பாருங்க பத்து ஐம்பதுன்னு எண்ணி எண்ணி உண்டியல்ல சேர்த்துக்கிட்டு இருக்கிறான், இந்த காசை வச்சு மேல ரூம் கட்ட போறாங்களாம் அப்படின்னு அவங்களே மறந்து போன விஷயத்த விஜயா ஞாபகப்படுத்துறாங்க. ஒரு குடிசை கூட கட்ட முடியாது அப்படின்னு முத்துவை பார்த்து சர்க்காஸ்டிக்கா சொல்லிட்டு இருக்காங்க விஜயா. விஜயா, அவன் கஷ்டப்பட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துறான், உண்மையா உழைக்கிறவன் நினைச்சதை சாதிப்பான், அவனை மட்டம் தட்டி பேச வேண்டாம், அவனுக்கு ஒரு ரூம் கொடுத்துருக்க வேண்டியது நம்மளோட கடமை. வாரத்துக்கு ஒரு தடவை ரொட்டேஷன்லயாவது நம்ம ரூமை கொடுத்துருக்கணும். அவன் பெரிய மனசு பண்ணி வேண்டான்னு சொல்லிட்டான். இப்ப அவன் கேட்டாலும் கூட நம்ம ரூமை நான் அவனுக்கு கொடுத்துருவேன்னு அண்ணாமலை சொல்ல, ஐயோ அப்படின்னு ஆடி போறாங்க விஜயா. அப்பா அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்ப்பா, அப்பா பதறிட்டாங்க பாருன்னு கிண்டலா சிரிக்கிறாரு முத்து. இந்த ரொட்டேஷன் வந்துட்டா பணமா இருந்தாலும் சரி ரூமா இருந்தாலும் சரி கலகத்துலதான் போய் முடியுங்கிறாரு முத்து. நாங்க சம்பாதிச்சு எங்க சொந்த காசுல மேல குடிசை கட்டினா கூட எங்களுக்கு சந்தோஷம் தான்ப்பா, அம்மாவை கவலைப்பட வேணாம்னு சொல்லுப்பா அப்படின்னு முத்துவும் கரெக்டா பதில கொடுத்துடுறாரு. மறுபடியும் அவர் பணத்தை எண்ணி உண்டியலுக்குள்ள போட்டுட்டு இருக்காரு. ரவியும் ஸ்ருதியும் சாப்பிட வர மீனா பரிமாறுறதுக்கு வர்றாங்க. கிரிஷ் ஸ்கூல் யூனிஃபார்ம் எல்லாம் போட்டுட்டு ஒரு ரூம்ல இருந்து வர்றாரு. அவரு வாசப்படியில வந்து நின்னு பார்க்க ரோஹிணியும் பார்த்துட்டே இருக்காங்க. அவரு மெதுவா நாலட்டு எடுத்து வச்சு ரோஹிணிய பார்க்க அவங்களும் ம் வா வா நான் சொன்ன மாதிரி செய்யுன்ற மாதிரி ஜாட காட்ட சரிமான்னு கிருஷ்ணன் ஜாட காட்டுறாரு. கிரிஷ் வர்றதை பாக்குற மீனா கிரிஷ் வா சாப்பிடலான்னு கூப்பிடுறாங்க. ஆனா அதெல்லாம் கண்டுக்காத கிரிஷ் டேடின்னு கூப்பிடுறாரு. தண்ணி குடிச்சிட்டு இருந்த மனோஜ் அப்படியே திகைச்சு போய் பாக்குறாரு. உண்டியல்ல பணத்தை போட்டுட்டு இருந்த முத்து, உட்கார்ந்திருந்த அண்ணாமலை, இந்த பக்கம் உட்கார்ந்திருக்க விஜயான்னு அத்தனை பேரும் அதிர்ச்சியோட கிருஷியே பாக்குறாங்க. சாப்பிட உட்கார்ந்த ரவியும் பயங்கரமா அதிர்ச்சியாகி டேடியா யாரடா சொல்ற அப்படின்னு கேக்குறாரு. உடனே விஜயா வேற யார கூப்பிட போறான், இதோ தத்து எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கானே அவனு தான் கூப்பிடுவான்னு அசால்ட்டா சொல்றாங்க விஜயா. பாவம் அம்மனிக்கு ஆப்பு ரெடியா இருக்கிறது தெரியல. டேடி பூடின்னு கூப்பிட்டா அவன் இன்னும் தத்து எடுக்கணும்னு துடிப்பான்ல, அதுக்கு தானே இவன் கூப்பிடுறான் அப்படின்னு விஜயா கடுப்பா சொல்லிட்டு இருக்க, ஆன்ட்டி முத்து அங்க இருக்காரு, இவன் இங்க பாத்துல கூப்பிட்டாங்கிறாங்க ஸ்ருதி. அதானே இங்க நாங்க ரெண்டு பேர் தானே இருக்கோம் அப்படின்னு ரவி சொல்ல கிரிஷ் ஒரு கேவலமான பார்வை பாக்குறாரு. அதிர்ச்சி யோசனைமா ரவி திரும்ப ஸ்ருதி முறைச்சிட்டு இருக்க, ஏய் நீ வேற, ஏய் நீ யாரடா டேடின்னு சொன்னேன்னு கிரிஷ் கிட்ட கேக்குறாரு. கிரிஷ் குடுகுடுன்னு ஓடி மனோஜ் கிட்ட வந்து டேடி என்ன ஸ்கூல்ல டிராப் பண்றீங்களான்னு கேட்க அவருக்கு பயங்கரமா புறை ஏறுது. அவரே தலையில தட்டிக்கிறாரு. மனோஜ் கிட்ட டேடின்னு கூப்பிட்டுட்டு கிரிஷ் ஓடுறத பார்த்து முத்து பயங்கர அதிர்ச்சியாகி அப்படியே மெதுவா எழுந்திருக்கிறாரு. ரவியும் பயங்கர அதிர்ச்சியோட ஸ்ருதியை பாக்குறாரு. விஜயா பயங்கர கோவத்துக்கு போயிடுறாங்க. ஏய் குடிச்சாதான், அவனை பார்த்து எதுக்குடா டேடின்னு கூப்பிடுறேன்னு கத்துறாங்க. திமிராகி போச்சா உனக்கு? அப்பா அம்மா யாருன்னே தெரியாது உனக்கு, ஏன் பிள்ளைய வந்து டேடின்னு கூப்பிடுற அப்படின்னு பயங்கர கடுப்போட கத்துற விஜயா, ரோஹிணி கரண்டிய காய்ச்சி அவன் வாயில சூடு வைங்கிறாங்க. ரோஹிணிக்கு அவ்வளவுதான் தூக்கி வாரி போடுது. ஐயோன்னு பாக்குறாங்க. ஒருவேளை நாம செய்யலன்னா அவங்க செஞ்சிருவாங்களோன்ற பயம் அவங்களுக்கு. அதே பயத்தோட மீனாவை பாக்குறாங்க. இதை கேட்கிற அண்ணாமலை அதிர்ச்சியில இருந்து வெளியே வந்து டென்ஷன் ஆகி, விஜயா அறிவு கெட்டத்தனமா ஏதாவது பேசாத, சின்ன பையன் பேசுனதுக்கு சூடு வைய அது இதுன்னுகிட்டு அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, சின்ன பையன் மாதிரி அங்க அவன் பேசுறான், மனோஜை பார்த்து டேடின்னு கூப்பிடுறான் அவன் அப்படின்னு விஜயா கத்திக்கிட்டு இருக்க, விவரம் தெரியாத முத்து நியாயமா அவனை பார்த்து கேடின்னு தான் கூப்பிடணும், இவன் ஏன் டேடின்னு சொல்றான்னு தான் தெரியலங்கிறாரு. ஏற்கனவே கடுப்புல இருக்க விஜயா முத்து சொன்னதை கேட்டு டென்ஷன் ஆகி, ஏய் நீ சும்மா இருடா, என்ன நடக்குது இந்த வீட்டுல? இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் கேட்டா பரவாயில்ல, முழு சொத்தையே கேப்பான் போல இருக்கே அப்படின்னு விஜயா பொறிஞ்சு தள்ளிக்கிட்டு இருக்க, பொறுமையாரு, ஏன் பதற, சின்ன பையன் ஏதோ உறவு முறையை தெரிஞ்சுக்காம அவனும் கூப்பிட்டுருப்பாங்கிறாரு அண்ணாமலை. ஐயோ உறவு முறைனா அது இது அங்கிள்னு கூப்பிடலாம் அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்க, டேய் கிரிஷ் இனிமே நீ மனோஜ ஆன்டினே கூப்பிடுறா அப்படின்னு சொல்ல ஸ்ருதியும் ரவியும் டக்குன்னு சிரிச்சிடுறாங்க. டேய் என்ன விளையாடுறியா, இது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்ல, இவன் இப்படி கூப்பிடுறத கேட்டா நாலு பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னு விஜயா கேட்டுக்கிட்டு இருக்க, மனோஜுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கு, ரோஹிணி செகண்ட் ஒய்ஃப்னு நினைப்பாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல ரோஹிணிக்கு ஒரே டென்ஷனா இருக்கு. நம்ம பாட்டை கூப்பிட சொல்லிட்டோம், இப்ப என்ன பிரச்சனை ஆகுமோ தெரியலையேன்னு பயத்தோட பாக்குறாங்க. ஏன்னா இப்பெல்லாம் அவங்கள காப்பாத்துறதுக்கு கல்யாணி பேய் வராதே, பக்கத்துல இருக்க மீனா பேய் வந்தாதான் உண்டு. ஸ்ருதி சொன்னதை கேட்டு விஜயா பயங்கரமா அதிர்ந்து போறாங்க. என்னது மனோஜுக்கு ரெண்டாவது கல்யாணம்னா அப்படின்ற மாதிரி அவங்க பதட்டமும் அதிர்ச்சியுமா பார்க்க ஸ்ருதி ஜாலியா சிரிச்சிட்டு இருக்காங்க. முத்துவும் கூட இதை கேட்டு ரொம்ப ஜாலியா சிரிக்கிறாரு. சூப்பர், நீ ரெண்டாவது ஒய்ஃபு சூப்பரா தான் இருக்குன்ற மாதிரி மீனாவும் பாக்குறாங்க. உடனே வேகமா திரும்புற ரவி, என்ன என்ன ஸ்ருதின்னு கேட்க, ஏய் ஆன்ட்டி அப்படி நினைப்பாங்கன்னு சொன்னேன்டா அப்படின்னு ஸ்ருதி சொல்ல விஜயா பயங்கர டென்ஷனா திரும்பி உட்கார்றாங்க. பாத்தீங்களா இப்படி ஒரு கெட்ட பேர் நம்ம பிள்ளைக்கு வரணுமா அப்படின்னு விஜயா கத்த, இரு நான் கேக்குறேங்கிறாரு அண்ணாமலை. ச்சே அப்படின்னு பயங்கர எரிச்சலா திரும்பிக்க அண்ணாமலை கிருஷ் இங்க வான்னு கூப்பிடுறாரு. அவரும் தாத்தா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே அண்ணாமலை கிட்ட வந்து நிக்க அவரோட சட்டு காலரக்க சரி பண்ணிட்டு, நீ எதுக்குப்பா மனோஜ டேடின்னு கூப்பிட்ட, திடீர்னு கூப்பிட்ட, யாராவது உன்னை அப்படி கூப்பிட சொன்னாங்களா, யார் கூப்பிட சொன்னது அப்படின்னு அண்ணாமலை கேட்டுக்கிட்டு இருக்க மீனாவும் பரிமாறுறதை விட்டுட்டு இங்க வந்து நின்று பார்த்துட்டு இருக்காங்க. வேற யார் சொல்றது? ஒண்ணு முத்துவா இருக்கணும், இல்ல மீனாவா இருக்கணும். அவங்க தான் மனோஜ் பேரை கெடுக்க பாக்குறாங்கன்னு விஜயா கத்துறாங்க. அத்தை, இன்னொருத்தங்க பேரை கெடுக்கிற பழக்கம்லாம் எங்களுக்கு இல்ல, அதுவும் நாங்க சொல்லல, அவன் சொல்லல ஒன்னும் அப்படி அப்படின்னு மீனா சொல்ல, கேட்டியா அப்படின்னு விஜயா கிட்ட கேக்குற அண்ணாமலை, கிரிஷ் நீ சொல்லுப்பா, யாரு உன்னை அப்படி கூப்பிட சொன்னதுன்னு கேக்குறாரு அண்ணாமலை மறுபடியும். கிரிஷ் பேய் மொழி முழிச்சுக்கிட்டு அப்படியே லைட்டா திரும்பி டைனிங் டேபிள பாக்குறாரு. டென்ஷன்ல இருக்க விஜயாவும், ஏய் கேக்குறாருல சொல்லுடா, யார் உன்னை அப்படி கூப்பிட சொன்னது அப்படின்னு மிரட்டலா கேட்க கிரிஷ் மெதுவா அவங்க அம்மாவை பாக்குறாரு. ஐயோ எங்க போட்டு கொடுத்துருவானோ தெரியலையே அப்படின்னு பயத்தோட பாக்குறாங்க ரோஹிணி. கிரிஷா அப்படின்னு ஒரு பக்கத்துக்கு கையை காமிக்கிறாரு. கையை ரோஹிணி மனோஜ் இருக்க இடத்துக்கு தான் போகுது. மனோஜ் மெதுவா திரும்பி ரோஹிணியை பார்க்க விஜயா பயங்கர அதிர்ச்சியோட பாக்குறாங்க. ஐயோ நம்மைய கையை காமிச்சிட்டானே, ஏதாவது பிரச்சனை ஆயிடுமோ, என்ன பண்றதுன்னு ரோஹிணி முழிக்க மீனா முதற்கொண்டு எல்லாரும் ரோஹிணியை தான் பாக்குறாங்க. பரவாயில்லையே, அடுத்த ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்ட போல இருக்குன்னு இருக்கு மீனாவோட பார்வை. எல்லாரும் திகைப்பும் அதிர்ச்சியுமா ரோஹிணியை பார்த்துட்டு இருக்க விஜயாவோட வாய் ரோஹிணியா அப்படின்னு தன்னையே அறியாம கேக்குது. ரோஹிணி டைனிங் டேபிள் சேர்ல இருந்து மெதுவா எழுந்திருக்க அதிர்ச்சியில முத்து அப்படியே டொப்புன்னு உட்கார்ந்துடுறாரு. அண்ணாமலையும் ரோஹிணியான்னு கேக்குறாரு. ரோஹிணி பதட்டமும் படபடப்புமா எழுந்து ஓடி வந்து, ஐயோ நான்லாம் அப்படி கூப்பிட சொல்லல அங்கிள், இந்த பையன் பொய் சொல்றான், நான் ஏன் அங்கிள் அப்படி கூப்பிட சொல்ல போறேன் அப்படின்னு ரோஹிணி அவசரமா சொல்ல அந்த கிரிஷ் பக்கி அதிர்ச்சியா பாக்குது. பாக்குற நமக்கே அதிர்ச்சியா இருக்கு, அதே அதிர்ச்சி தான் மீனாவுக்கும். அட பாவிங்கிறாங்க. ரோஹிணிக்கு செம்ம இக்கட்டான சூழ்நிலை. இந்த பக்கம் கிரிஷ் வேற அதிர்ச்சியா பாக்குறாரு, ஏதாவது சொல்லிட்டா போச்சேன்ற பயம். இந்த பக்கம் எல்லாரும் அவங்களையே குறுகுறுன்னு பார்க்க அது வேற ஒரு பயம். பின்னாடி பார்த்தா கயிறை வச்சுட்டு வா வான்னு கூப்பிடுற எமன் மாதிரி மீனாவோட பார்வை வேற. அப்படியே பயத்தோட திரும்பி மீனாவை பாக்குறாங்க. ஏய் நீயே சொல்லிட்டு ரோஹிணி சொன்னா பொய் சொல்ற, இப்பவே இதுக்கு திருட்டு புத்திய பாத்தீங்களா அப்படின்னு விஜயா லட்சத்துல ஒரு வார்த்தை சொல்றாங்க. உடனே முட்டாள் முத்து வரிஞ்சு கட்டிட்டு வராரு. அம்மா அவன் ஒண்ணு பொய் சொல்ல மாட்டாமா அப்படின்னு சொல்ல, டேய் ரோஹிணி தான் சொல்லலன்னு சொல்றால அப்படின்னு விஜயா கத்த, அப்ப பார்லர் அம்மா மட்டும் உண்மையை மட்டும்தான் பேசி இருக்குதா அப்படின்னு முத்து கேட்க, ஐயோ எங்கேயாவது பிரச்சனை ஆயிட போகுது ரோஹிணிக்கு, அதான் ஏற்கனவே வேற கல்யாணி பேய் சொல்லியிருக்கே அப்படின்னு யோசிக்கிற மனோஜ், அம்மா ரோஹிணி சொல்லலம்மா, சொன்னது வேற ஒரு ஆளு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிக்க இப்ப ரோஹிணிக்கு இன்னும் தூக்கி வாரி போடுது. ஐயோ இந்த மனோஜ் வேற பேய் விஷயத்த சொல்லிடுவானோ அப்படின்னு ரொம்ப பயத்தோட பாக்க, என்னது வேற ஒரு ஆளா, அது யாருறான்னு கேக்குறாங்க விஜயா. ரோஹிணி இல்லம்மா வேற ஒருத்தங்க, கிரிஷ் அத தப்பா புரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் என்னடா பார்லர் அம்மா இல்லைங்கிற, வேற ஒரு ஆளுங்கிற, அப்புறம் பையன் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்கிற அப்படின்னு முத்து கேட்க, என்னடா இதுவே ஒரு பெரிய குழப்பமா இருக்குன்னு ரவி சொல்ல, ஆ அப்படின்னு ஸ்ருதியும் தலையாட்டுறாங்க. அந்த வேற ஆள் யாரு அப்படின்னு ஸ்ருதி கேட்க, இப்ப எதுக்கு அதெல்லாம்? ஆ நான் தான் சொல்றேன் இல்லம்மா, என்ன நம்புங்க, அது ரோஹிணி இல்ல, ஆனா கிரிஷ் அவனா கூப்பிடல, அது வேற ஆளு அப்படின்னு சாதாரணமா சொல்ல மீனா ரோஹிணியை முறைச்சிட்டு இருக்காங்க. விஜயா குழம்பி போய் உட்கார்ந்துருக்காங்க. எல்லாரும் மனோஜையும் ரோஹிணியும் ஒரு பார்வை பார்த்துட்டு, நீ ஏண்டா குழப்புற, அது வேற ஆள்னா யாரு, அதை சொல்லு முதல்ல அப்படின்னு விஜயா கேட்க, சொல்றேம்மா நேரம் வரும்போது சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. விஜயா படு டென்ஷன் ஆயிடுறாங்க. ஏய் இதுக்கு கூட நேரங்காலம் பார்க்கணுமா அப்படின்னு விஜயா கத்திக்கிட்டு இருக்க மெதுவா சாப்பிடுறத விட்டு எழுந்திருக்கிற மனோஜ், அம்மா இதையம்மா சீரியஸா பாக்குறீங்க, அவன் என்ன டேடின்னு சொல்லிட்டான் அவ்வளவுதானே, அவன் எப்படியோ கூப்பிட்டுட்டு போகட்டும் விடுமா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கை கழுவ போறாரு. விஜயாவுக்கு தான் அதிர்ச்சியா இருக்குது, தாங்கவே முடியல. அதிர்ச்சியில டேன்றதை தாண்டி அவங்களுக்கு பேச்சு கூட வரல. என்ன இவன் இவ்வளவு சாதாரணமா சொல்லிட்டு போறான் அப்படின்னு பயங்கர அதிர்ச்சியோட ரவியும் ஸ்ருதியும் ஒரே இடத்த பாக்குறாங்க. அதான் மனோஜ் நின்னு கை கழுவிட்டு இருக்க இடத்த இங்க அண்ணாமலை முத்துவும் கூட போய் கை கழுவிட்டு இருக்க மனோஜையே பாக்குறாங்க. விஜயாவுக்கு பைத்தியம் பிடிக்காத குறைதான். கையை கழுவிட்டு கையை உதறிக்கிட்டு வர்ற மனோஜ் முன்னாடி போய் நிக்கிற விஜயா, ஏய் உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கான்னு கேக்குறாங்க. அவனுக்கு அது இல்லைன்னு தானேம்மா ரொம்ப நாளா நானும் சொல்லிட்டு இருக்கேன், ஆனா இன்னைக்கு புதுசா வந்துருச்சோன்னு நினைக்கிறேங்கிறாரு முத்து. நீ கொஞ்சம் சும்மா இருடா அப்படின்னு கத்துற விஜயா மனோஜ் கிட்ட திரும்பி, டேய் மனோஜ், இவன் எதுக்குடா உன்னை அப்படி கூப்பிடணும், நாலு பேர் கேட்டா உன்னை என்ன நினைப்பாங்க அப்படின்னு விஜயா பதட்டமா கேட்க, நாலு பேர் பாத்துக்கிட்டேவாமா இருக்க போறாங்க, ஏதோ அம்மா அப்பா இல்லாத பையன் கூப்பிடணும்னு தோணி இருக்கு, கூப்பிடட்டுமே அப்படிங்கிற மனோஜ் சைட்ல திரும்பி, இல்லைன்னா அது வேற வந்துரும்னு மெதுவா சொல்றாரு. ஏய் என்னடா சொல்ற அப்படின்னு விஜயா பயங்கரமா பதறாங்க. அம்மா அதுதான் அவனே ஓகே சொல்றான் இல்லம்மா, அப்புறம் என்னன்னு ரவி சிரிச்சுட்டே கேக்குறாரு. ஆமா ஆண்டி, ஃபீல் பண்ண வேண்டியவரே ஃபீல் பண்ணல, அவரே டேடின்னு கூப்பிட சொல்லிட்டாரு. கிருஷ், அப்ப மனோஜ் உனக்கு டேடினா ரோஹிணி உனக்கு மம்மியா அப்படின்னு அவங்களே ஒரு லீடு எடுத்து கொடுக்குறாங்க. ரவியா அதானேன்ற மாதிரி சிரிப்போட பார்க்க எல்லாரும் அதிர்ச்சியோட ரவியை பாக்குறாங்க. உடனே அடிமை மீனா அவங்க திருவாயை திறந்து, ஸ்ருதி ரோஹிணி அப்படி கூப்பிட்டாலும் அவங்க தப்பா எடுத்துக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, ஏய் நீ இன்னும் அவளை ஏத்தி விடாதடி, எவனோ பெத்த பிள்ளைக்கு என் புள்ளையும் மருமகளும் தான் மம்மி டேடியா, கேட்கவே கேவலமா இருக்குங்கிறாங்க விஜயா. அப்ப அவங்கள தமிழ்ல அப்பா அம்மான்னு கூப்பிட்டா ஓகே வாங்குறாரு முத்து. ஏய் நீ வேற பேசாதடா, எல்லாம் உங்களாலதான் அப்படின்னு முத்துக்கிட்ட கத்திட்டு, மனோஜ் எனக்கு இதெல்லாம் பிடிக்கல அப்படின்றாங்க விஜயா. அம்மா ஒன்னும் இல்லம்மா, இதை ஏம்மா பெருசுபடுத்துறீங்க, விடுங்கம்மா அப்படிங்கிற மனோஜ் ரோஹிணி ஆபீஸ் விஷயம் பேசணும் உள்ளவான்னு கூப்பிட்டுட்டு போறாரு. விஜயா ஏய் டேய் டேய்னு கத்திட்டு இருக்க துளி கூட சட்டை பண்ணாம அவரு போயிட விஜயா படு டென்ஷன் ஆகுறாங்க. ரோஹிணிய மீனாவை, சாரி மீனா, நானும் ஒவ்வொரு காயா நகர்த்திட்டு இருக்கேன், சீக்கிரம் முடிச்சிடுறேங்கிற மாதிரி பார்த்துட்டு உள்ளர போறாங்க ரோஹிணி. விஜயா பயங்கர பதட்டமா அண்ணாமலை கிட்ட திரும்பி, ஏங்க என்னங்க இவன் இப்படி சொல்லிட்டு போறான் அப்படின்னு கேட்க, அவனுக்கே அது பெருசா தெரியல, நீ எதுக்கு டென்ஷன் ஆகுறங்கிறாரு அண்ணாமலை. இங்க பாரு, வாழ்க்கையில நம்மளால தீர்க்க முடியுங்கிற பிரச்சனையெல்லாம் பத்தி நாம யோசிக்கலாம். அந்த பிரச்சனையை நம்மளால தீர்க்க முடியலன்னா அதை பத்தி நாம ஏன் யோசிக்கணுங்கிறாரு அண்ணாமலை. இதை அப்படியே விட்டுரு, காலம்தான் எல்லாத்தையும் சரி பண்ணணும். நீ கெடுத்து குதிக்காத, எதையும் கெடுத்துறாதன்னு சொல்ற அண்ணாமலை, முத்து நீ கிருஷோட பாட்டிக்கிட்ட ஒரு வார்த்தை கேளுங்கிறாரு. என்னன்னுப்பா அப்படின்னு முத்து கேட்க நைஸா கதவு திறந்துட்டு பாக்குறாங்க ரோகிணி. இல்லடா, உங்க அம்மாவோட வாயை நான் மூடிட்டேன், ஆனா இதுல என்னமோ ஒரு குழப்பம் இருக்குன்னு எனக்கு தோணுது, அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் நமக்கு நல்லது அப்படிங்கிற அண்ணாமலை மீனா கிட்ட திரும்பி, மீனா கிருஷோட பாட்டி எப்போ வர்றாங்க என்ன ஏதுன்னு கேட்டுக்கமாங்கிறாரு. சரிங்க மாமான்னு மீனாவும் சொல்ல அண்ணாமலையும் கொஞ்சம் குழப்பமும் இது என்ன இதுன்ற மாதிரி யோசிச்சுட்டு உளர போறாரு. மீனா, அப்பா காரணம் இல்லாம எதுவும் சொல்ல மாட்டாரு, நீ எதுக்கும் கிருஷோட பாட்டிக்கு போன் பண்ணி விசாரிங்கிறாரு. சரிங்கிற மீனா, கிருஷ் வா சாப்பிட போலாம் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு கதவு பக்கத்துல நிக்கிற ரோகிணியை பார்க்க அவங்க அப்படியே தவிப்பா பாத்துட்டு நிக்கிறாங்க. எங்க இவளை பார்த்தா இவன் முறைச்சிட்டு இருப்பாளோன்னு பார்வையை மாத்திக்கிறாங்க. அப்படியே மெதுவா கதவை சாத்திட மீனாவும் பேசாம கிருஷ கூட்டிட்டு வர்றாங்க. காலிங் பெல் அடிக்க மகேஸ்வரி வேகமா போய் கதவை திறக்கிறாங்க. மீனா செம டென்ஷனும் கோவமா வர்றாங்க. அங்க ரோகிணி நின்னுட்டு இருக்க மகேஸ்வரியே ரோகிணி எல்லா விஷயத்தையும் சொன்னா, பாவம் ரோஹிணியாலதான் உங்களுக்கு தர்ம சங்கடம் அப்படின்னு மகேஸ்வரி பூசி மொழியிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை அப்படியே வீட்டுல எல்லார்கிட்டையும் சொல்லி இருந்தா பிரச்சனை இருந்திருக்காது, நானும் நிம்மதியா இருந்திருப்பேன்ல, ஆனா நீ இந்த ஜென்மத்துக்கே சொல்லுவேன்ற மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு மீனா கத்த ரோஹிணி பரிதாபமா நிக்கிறாங்க. சும்மா இப்படி பாவமா முகத்தை வச்சுக்கிட்டு நீ ஏமாத்தணும்னு நினைக்காத. உன் வாழ்க்கையில சில விஷயங்கள் நடந்ததுக்கு நான் உன் மேல பாவப்படலாம், அதுக்காக நீ இப்படி சொல்ற பொய் எல்லாத்தையும் நான் ஒத்துக்குவேன்ல நினைக்காத அப்படின்னு மீனா சிடுசிடுன்னு பேசிக்கிட்டு இருக்க, ஏன் மீனா இப்படிலாம் பேசுறீங்க, எதுக்கு எடுத்தாலுமே என்ன திட்டுறீங்க அப்படின்னு ரோஹிணி அப்பாவியா கேட்க, நீ பண்ற வேலைக்கெல்லாம் உன்னை திட்டாம என்ன கொஞ்சுவாங்களா? அன்னைக்கு ஏதோ ஐடியா வந்துச்சுன்னு சொல்லிட்டு போன, இப்பதான் தெரியுது ஒரு புது பொய்ய சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு. கிருஷோட அம்மா ஆவி ஓ மேல வந்த மாதிரி நீ நடிச்சு உன் புருஷனை ஏமாத்திக்கிட்டு இருக்கிற அதானேன்னு கேக்குறாங்க மீனா. இவ என்ன நேர்ல பார்த்த மாதிரி சொல்றா அப்படின்னு யோசிக்கிற ரோஹிணி முதல்ல இவ வாயை எப்படியாவது மூடணுமேங்கிற மாதிரி பாக்குறாங்க. நாளைய ப்ரோமோல கிருஷ் மறுபடியும் ஒரு பேப்பரை வச்சுட்டு டேடின்னு கூப்பிட விஜயா டென்ஷன் ஆகி அப்படி கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இப்பவுமே முத்து அதிர்ச்சியா தான் பாக்குறாரு. இது என் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட், நீங்க தான் சைன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கிருஷ் அதிகாரமா சொல்றாரு. அதை நான் ஏன்டா சைன் பண்ணணும் அப்படின்னு மனோஜ் கேட்டுட்டு இருக்க ரோஹிணி கொஞ்சம் தள்ளி நின்னு பாத்துட்டு இருக்காங்க. விஜயா பயங்கர டென்ஷன் ஆகி, ஏய் அப்படி கூப்பிடாதன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல அப்படின்னு வேகமா எழுந்திருக்கிறவங்க ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை வாங்கி தூக்கி வீசிட்டு கிருஷை பிடிச்சி இந்த பக்கம் தள்ளி விடுறாங்க. போடா போடா அந்த பக்கம் அப்படின்னு அவங்க தள்ளி விட ஏமா ஏமான்னுட்டு இருக்காரு மனோஜ். அடுத்து மனோஜ் ரூமுக்குள்ள வர கல்யாணி பேய் வந்தாச்சு. நல்ல மார்க் வாங்கியிருக்கான்ல அப்படின்னு கல்யாணி பேய் கேட்க, ம் நல்ல மார்க் தான் வாங்கியிருக்காங்கிறாரு மனோஜும். அப்புறம் என்ன, நீ தானே சைன் பண்ணணும் அப்படின்னு கல்யாணி பேய் கேட்க, ஆமான்னு தன்னையே அறியாம தலையாட்டுறாரு மனோஜ். ஜியா ஏன் இப்படி பேசுன, எதுக்கு அவனை பிடிச்சி தள்ளி விட்ட அப்படின்னு அண்ணாமலை கேட்டுட்டு இருக்க கிரிஷ் கிட்ட வந்து, டேய் குடுறா கிரிஷ் அப்படின்னு மனோஜ் வாங்க, டேய் டேய் மனோஜ் எதுக்குடா அவங்கிட்ட இருந்து அதை வாங்குற அப்படின்னு விஜயா கத்திக்கிட்டு இருக்க மனோஜ் அந்த ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்ல சைன் பண்றாரு. எல்லாமே எல்லை மீறி போயிட்டு இருக்கு. இனிமே இந்த சீரியலை சீரியஸா பார்க்காம காரியம் சாதிக்கிற பேயும் காமெடி மனிதர்களும் ஜாலியா பார்க்கலாம் நாம்பளும். அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு வர வர எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.